அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு பஞ்சமகா புருஷ யோகங்கள். சுக்கிரன் கொடுக்கின்ற மாளவியா யோகத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக சுக்கிர பகவான் லக்னத்திற்கு 1, 4, 7, 10ஆம் இடங்களில் ஆட்சி உச்சம் அடையும் பொழுது இந்த மாளவியா யோகம் என்பது ஏற்படுகிறது. பொதுவாக சுக்கிர பகவான் ஒரு இயற்கை சுபகிரகம். சுக்கிர அணி லக்னங்களுக்கு, அதாவது மிதுன, கன்னி, துலாம், மகரம், கும்பம், ரிஷபம், இந்த சுக்கிர அணி லக்னங்களுக்கு சுக்கிர பகவான் கேந்திரஸ்தானங்களில் ஆட்சி அடையும் சுக்கிர பகவானால் மாளவிய யோகம் மிகுதியாக கிடைக்கப்பெறுகின்ற ஒரு தன்மையாக இருக்கும். பொதுவாக மேச லக்னத்திற்கு முதலாம் கட்டமாக மேச லக்னத்தை பார்ப்போம். மேச லக்னத்திற்கு 7இல் ஆட்சி ஆகின்ற சுக்கிரன் மாளவிய யோகத்தை கொடுத்தாலும் 7இல் ஆட்சி அடைகின்ற மாரகாதிபதி 7இல் ஆட்சி அடைவது இங்கு லக்னத்தின் தன்மையை, லக்னாதிபதியின் நிலைமையை கணக்கில் கொண்டு அந்த சுக்கிர பகவான் இங்கு மாரகத்தையும் இங்கு ஏற்படுத்தி கொடுப்பார். 7ஆம் இடத்தில் சுக்கிரன் தனிச்சு ஆட்சி பெறுவது சில நிலைகளில் மேச லக்னக்காரங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற தனது காரக ஆதிபத்திய பலன்கள் மூலமாக மாளவிய யோகத்தை கொடுத்து கெடுக்கின்ற ஒரு அமைப்பாக 7இல் சுக்கிரன் தனித்து இருப்பது நல்ல பலனை தருவதில்லை. இந்த சுக்கிரனுடன் சூரிய பகவான் இருப்பது நல்ல பலனை அதிகரித்து கொடுக்கும், சுக்கிரனின் கெடுபலனை குறைக்கும். 5ஆம் அதிபதி சுக்கிரனோடு இணைகிறார் என்கின்ற அடிப்படையில் நல்ல நிலைமையில் இந்த மாளவியா யோகம் என்பது ஏற்படும். ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி லக்னத்தில் இருப்பது ஒரு அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ரிஷப லக்னக்காரர்களுக்கு லக்னத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுவது லக்னாதிபதி ஆட்சி அடைகின்ற அமைப்பில் அத்தனை யோக பலன்களையும் கொடுக்கின்ற ஒரு பலனை கொடுப்பார். இங்கே நல்ல திருமண வாழ்க்கை, நீண்ட ஆயுள், அழகிய முகம், நல்ல வசீகரமான பேச்சு, நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு கார், ஜாதகர் மகிழ்வுடனும் சிற்றின்பத்திற்கான அத்தனை பாக்கியம், அத்தனை சந்தோஷத்தையும் சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ரிஷப லக்னத்திற்கு மிகவும் உன்னதமான பலனை கேந்திரத்தில் ஆட்சி பெறும் சுக்கிரன் உன்னதமான பலனை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து மிதுன லக்னத்திற்கு புதனின் நண்பராக கருதப்படுகிற சுக்கிரன் இங்கே 10இல் உச்சமடைவது மிக பெரும் ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். இங்கு லக்னாதிபதியின் நிலைமை சுக்கிரனோடோ அல்லது கும்பத்திலோ அல்லது மேசத்திலோ அமர்ந்திருந்தாலும் இங்கு சுக்கிரன் கொடுக்கின்ற மாளவிய யோகமானது ஜாதகருக்கு தனது திசையில் அத்தனை சகல விதமான சௌபாக்கியங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல புத்திர பேறு, ஆடம்பர வாழ்க்கை, சமுதாயத்தில் கௌரவம், அந்தஸ்து, சொத்து சுகம் இது போன்ற அத்தனை விஷயத்தையும் கொடுப்பார். வெளிநாட்டு வாழ்க்கையும் ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிநாட்டு வாழ்க்கை, நீண்ட தூர பயணம், வெளியூரில் சொத்து வாங்கும் அமைப்பு, மனைவியால் சந்தோஷம், மனைவியின் சொத்துக்கள், மனைவியால் சொத்து லாபம், தனம் இது போன்ற நல்ல பலன்களை மிகுதியாக மிதுன லக்னத்திற்கு 10இல் அஸ்தங்கம் அடையாமல் இருக்கின்ற சுக்கிரன் மிகவும் உன்னத பலனை அள்ளி கொடுப்பார். மிகவும் உன்னதமான பலனை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து கடகலக்னம். கடகலக்னத்திற்கு 4இல் ஆட்சி அடைகின்ற சுக்கிரன் நல்ல வீடு, மனை, வண்டி, வாகனம், நல்ல தாயார், நல்ல உடல் ஆரோக்கியம் இது போன்ற தனது சுப பலனை மிகுதியாக கொடுப்பார். இங்கே 4இல் ஆட்சியாகும் சுக்கிரன் இங்கே சினிமா துறையில் சாதிக்க வைக்கின்ற ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல சினிமா துறை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நடனம், நாட்டியம், இசை இது போன்ற தனது சுக்கிரனின் காரக பலனை மிகுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். சுக்கிரன் கடகலக்னத்திற்கு பாவியாகவே இருந்தாலும் 4இல் திக்பலம் பெற்று ஆட்சியாகின்ற சுக்கிரன் இங்கே கடகலக்னத்திற்கு மாளவிய யோகத்தினால் அத்தனை சுகபோகங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். சிம்ம லக்னத்திற்கு இங்கே 10இல் ஆட்சி அடைகின்ற சுக்கிரன் நல்ல தொழில் அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். மனைவியோடு கூட்டு தொழில், சொந்த இடத்தால் வருமானம், வாடகை வருமானம் இது போன்ற அமைப்புகளை நல்ல வண்ணம் கொடுப்பார். பெண் குழந்தை அமைப்பையும் நல்ல நல்ல வண்ணம் ஏற்படுத்தி கொடுப்பார். சினிமா துறையில் ஒரு பெயர் புகழ் ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு நல்ல ஷைனிங்காக ஆகின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இங்கே ரிஷப வீடாக வருவதால் இங்கே ஜாதகருக்கு சிம்ம லக்னத்திற்கு மாரகாதிபதியாகவே வந்தாலும் இங்கே சிம்ம லக்னத்திற்கு மற்ற லக்ன யோகரின் தொடர்பை பெறுவது மேலும் தனது சுப பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இங்கே குருவின் தொடர்பை பெறுவதும் சுக்கிரனுக்கு மிகுந்த நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். இங்கே 5 10 குடையவர்களின் தொடர்பானது ஜாதகரை மிக உன்னதமான ஒரு நிலைமைக்கு எடுத்து செல்லும். அடுத்து கன்னி லக்னத்திற்கு சுக்கிர பகவான் இங்கே கேந்திரஸ்தானங்களில் ஆட்சி பெறும் அமைப்பை 7ஆம் இடத்தில் உச்சம் பெறுவார். இங்கு 2 9 குடைய சுக்கிர பகவான் 7 உச்சம் அடைவது சில நிலைகளில் திருமண வாழ்க்கையில் கெடுபலன்களை கொடுத்தாலும் நல்ல வசதி வாய்ப்பான மனைவி, நல்ல தகப்பனால் அனைத்து விதமான பாக்கியங்களும் கிடைக்கின்ற ஒரு நல்ல நல்ல ஒரு தசா தனது சுப பலனை தனது தசா புக்தி காலத்தில் சுப பலனை மிகுதியாக கொடுப்பார். 7இல் சுக்கிரன் கன்னிலக்னத்திற்கு உச்சம் அடைவது சில நிலைகளில் இங்கு காரகோ பவனாஸ்தியை கொடுத்து இங்கே தாரதோஷத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அமைப்பாகவும் இருக்கிறது. இங்கே குருவின் நிலைமையை நாம் கவனிக்க வேண்டும். உதாரணத்திற்கு இங்கு 2இல் துலாத்தில் குரு அமர்ந்திருக்கும் பட்சத்தில் 7 சுக்கிரன் உச்சமடைந்தாலும் இங்கு இந்த பரிவர்த்தனையானது ஒரு துன்பத்தை கொடுக்கின்ற பரிவர்த்தனையாகவே கன்னிலக்னத்திற்கு இருக்கும். எனவே இங்கு 7இல் உச்சமடைந்தாலும் 7ஆம் அதிபதியின் நிலைமை பொறுத்து திருமண வாழ்வு இருக்கும். இங்கு ஏழில் சுக்கிரன் உச்சமடைந்தாலும் மனைவியால் அத்துணை செல்வங்களும் தனக்கு வசதி வாய்ப்பில் மீறிய மனைவி, தன்னை விட சிறந்த மனைவி, தன்னுடைய படிப்புக்கு தன்னை விட படிப்பில் உயர்ந்த மனைவி, அத்தனை விஷயங்கள் தன்னை விட அத்துணை விஷயங்களிலும் ஒரு மிக உன்னதமான ஒரு மிகவும் உயர்ந்த குடும்பத்திலிருந்து மனைவி ஏற்படுவார். எனவே இங்கு விருப்ப திருமணம் ஏற்படுகின்ற சாத்தியக்கூறையும் கன்னிலக்னத்துக்காரருக்கு சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து துலா லக்னக்காரர்களுக்கு பொதுவாக துலா லக்னக்காரருக்கு லக்னத்தில் சுக்கிரன் உச்சமடைவது இங்கு மிக லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கிறார் என்கின்ற அடிப்படையிலும் இங்கு சுக்கிரன் தருகின்ற மாளவிய யோகம் தனது தசையில் முதல் 10 வருடம் மிகவும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இங்கு அஷ்டமாதிபதி லக்னத்தில் இருக்கிறார் என்கிற அடிப்படையில் சில நிலைகளில் ரிலேஷன்ஷிப் ஃபெயிலியர், லவ் ஃபெயிலியர் இது போன்ற அமைப்பையும் இங்கு இந்த லக்னத்தில் அமர்கின்ற சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். தன்னுடைய எண்ணங்களில் சில நிலைகளில் பிடிவாத குணத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே இங்கு அஷ்டமாதிபதியாக வருவதால் இங்கு நன்மைகள் முதல் ஒரு 10 வருடம் மிகவும் சிறப்பான பலனாகவே இருக்கும். முதல் 10 வருடம் சுக்கிர பகவான் கொடுக்கின்ற சுபபலனை கொடுத்து இரண்டாவது 10 வருடத்தில் சமாளிக்கக்கூடிய அளவில் சுக்கிரன் கொடுத்த நன்மைகளின் வழியே இங்கு ஜாதகருக்கு பிரச்சனைகள் ஏற்படும். எனவே சமாளிக்கக்கூடியன்ற ஒரு அமைப்பாகவும் இருக்கும். எனவே இங்கு 50க்கு 50% இங்கு துலாலக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் கொடுக்கின்ற மாளவிய யோகமானது சிறப்பான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து இங்கு விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ஏழில் அமர்கின்ற ஆட்சி பெறுகின்ற சுக்கிரன் நல்ல திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார். தனித்து அமருவது எந்த விதத்திலும் ஆதிபத்திய அசுப கிரகமாக மாரகாதிபதியாகவும் 12ஆம் அதிபதியாகவும் வருகின்ற சுக்கிரன் ஏழில் ஆட்சி பெற்றாலும் சில நிலைகளில் திருமண தடையை ஏற்படுத்துவார். ஆனாலும் நல்ல மனைவியை கொடுப்பார், நல்ல சகோதரியை கொடுப்பார். இங்கு லக்ன திரிகோணாதிபதிகளின் தொடர்பை வாங்குவது இந்த சுக்கிரனுக்கு நன்மையான பலனை மிகுதிப்படுத்தி கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்து தனுசு லக்னக்காரர்களுக்கு இங்கு நாளில் உச்சமாகின்ற சுக்கிரன் தனது தசை முழுவதும் இங்கு மிகவும் உன்னதமான பலனை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல கட்டிடம், டீ கடை அல்லது விவசாயம் போன்ற நிலத்தால் வருமானம். ஒரு சில விஷயங்களில் சுக்கிரன் ஆடு மாடு விவசாயம், டீ கடை, பேக்கரி, ஸ்நாக்ஸ் ஐட்டம், வண்டியில் சப்ளை செய்கின்ற ஃபுட் ஐட்டம், ஜூஸு, ஃப்ரூட்ஸு, விவசாயம், ஃப்ரூட்ஸ் சார்ந்த விஷயங்களில் இங்கு சுக்கிரன் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து துணிக்கடை, இது போன்ற பலன்களை ஆதிபத்திய காரக வழியே இங்கு நல்ல பணியாட்கள், இடத்தால் வருமானம், இடத்தில் முதலீடு, வீடு கட்டி விற்பனை செய்வது, ரியல் எஸ்டேட் இது போன்ற நல்ல பலன்களை, மிக சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இங்கு லக்னாதிபதியின் தன்மைக்கு ஏற்ப அசுப கிரகமாகவே இருந்தாலும் இங்கு 11ஆம் ஆதிபத்தியை வைத்திருப்பதாலும் இங்கு ஆறுக்குடையவனாகவே இருந்தாலும் முதல் ஒரு 10 வருடமானது நல்ல பலனை மாளவிய யோகத்தில் கொடுக்கும். இரண்டாவது 10 வருடமானது ஜாதகருக்கு சிறு சிறு உடல் தொந்தரவுகளையும் சுப கடன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். லக்னாதிபதியின் தன்மைக்கு ஏற்ப இங்கு சுக்கிரன் பெரிய அளவு கெடுபலன் கொடுக்கின்ற அமைப்பில் வருவதில்லை. இங்கே நாளில் உச்சமாகின்ற சுக்கிர பகவான் நன்மைகள் மிகுதியாகவே இருக்கும். தனுசு மீன லக்னக்காரர்களுக்கு இங்கு சுக்கிர பகவான் கெட்ட ஆதிபத்தியத்தை கொடுக்கின்ற ஒரு தன்மையில் இருந்தாலும் இங்கு சுக்கிரன் ரிஷபராசியோ, தனுசு லக்னக்காரர்களுக்கு ரிஷபராசியோ துலா ராசியாகவோ இருக்கின்ற பட்சத்தில் நன்மைகள் மிகுதியாகவே இருக்கும். லக்ன யோகர்களின் இங்கு சூரியனின் தொடர்பை வாங்குவது சுக்கிரனின் கெடுபலங்கள் அத்தனையும் குறையும். எனவே சுக்கிரன் நான்கில் உச்சம் அடைவது மிக பெரும் நல்ல பலன். தனித்து இருப்பதை விட சூரியனோடு தொடர்பு கொள்வது நல்ல பலன் மிகுதியாகவே இருக்கும். அடுத்து மகர லக்னக்காரர்களுக்கு 10இல் ஆட்சி அடைகின்ற சுக்கிர பகவான் இங்கு நல்ல தொழில் அமைப்பை கொடுப்பார், நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார், நல்ல சொத்து சுகம், உயர்கல்வி. 10இல் ஆட்சியாகின்ற சுக்கிரன் நல்ல தொழில் அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே 10இல் ஆட்சி அடைந்தாலும் சில நிலைகளில் திருமணம் போன்ற விஷயங்களில் தாமதத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே 10இல் இருந்தாலும் நல்ல வாழ்க்கையை சுக்கிரன் தனது திசையில் கொடுப்பதில்லை. நல்ல வாழ்க்கையை கொடுக்கின்ற ஒரு தன்மையில் இருப்பார். இங்கு 10ஆம் அதிபதியாகவும் 5ஆம் அதிபதியாகவும் வருவதால் ஜாதகருக்கு தொழிலில் மிக பெரும் ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல தொழில் செய்து மிக மிக பெரும் உச்சத்துக்கு செல்கின்ற ஒரு நல்ல ஒரு பண்பை ஏற்படுத்தி கொடுப்பார். மனதிற்கு பிடித்த திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார். பெண் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழிலால் தங்கம் சார்ந்த தொழில்களிலும் ஜாதகரை ஈடுபட வைப்பார். எனவே 10இல் சுக்கிரன் ஆட்சி அடைவது திருமண வாழ்க்கை சில நிலைகளை தாமதப்படுத்தி கொடுத்தாலும் நல்ல மனைவியை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு நல்ல அமைப்பில் இருப்பார். இங்கு சுக்கிரன் அசுபரோடு சேராமல் இருக்கின்ற ஒரு தன்மை, சேராமல் இருக்கவும் வேண்டும். எனவே 10இல் சுபகிரகமானது 10இல் இருக்கும் பட்சத்தில் திருமணம் தாமதம், அதே நேரம் 5க்கு 6இல் மறைந்து 10இல் இருப்பார். எனவே சற்று திருமண தாமதத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து கும்ப லக்னத்திற்கு 4இல் சுக்கிரன் திக்பலமாகி 4இல் இருப்பது மிக பெரும் ராஜயோகம். தாய் தந்தையரால் அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும்.
திக்பலம் அடைவார். இங்கு தாய் ஸ்தானாதிபதி தந்தை ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் மிகவும் கும்பலக்னத்திற்கு அத்தனை யோகங்களையும் அள்ளி கொடுக்கின்ற ஒரு நல்ல பலன்களை கொடுக்கின்ற ஒரு கிரகமாக சுக்கிரன் வருகிறார். எனவே சுக்கிர பகவான் கேந்திர திரிகோணாதிபதியாக வருவதால் கும்பலக்னக்காரர்களுக்கு சுக்கிரதிசை மாளவியா சுக்கிரதிசை தனது நாளில் ஆட்சியாகின்ற சுக்கிரன் மாளவிய யோகத்தினால் ஜாதகரை அவரின் வம்சம் விருத்தியடை செய்வார். வாழ்க்கை எளிமையாக புக்திநாதர்களின் தன்மைக்கு ஏற்ப ஒரு தசாநாதன் பலன் கொடுத்தாலும் இங்கு சுப பலனுக்கு பஞ்சம் இருக்காது, மிகுதியான நட்பலன்கள் இருக்கும். எனவே கும்பலக்னக்காரர்களுக்கு பலன் மிகவும் அற்புதமாக இருக்கும் சுக்கிரதசை நடப்பில் இருக்கும் பொழுது. அடுத்து மீன லக்னம். மீன லக்னத்திற்கு பஞ்சமகா புருஷ யோகங்களில் சுக்கிரன் தருகின்ற மாளவியா யோகம் என்பது லக்னத்தில் சுக்கிரன் உச்சம் அடைவதால் இங்கு திருமண வாழ்க்கையில் கருத்து வேறுபாடு, ஒளிவு மறைவு, அளவு கடந்த ஒரு மனம் கட்டுப்பாடில்லாத ஒரு தன்மை, தனிச்சு உச்சமாகின்ற சுக்கிரன் இங்கு திருமண வாழ்க்கையில் அதிக அறிவினால் அதிக அழகினால் ஏற்படும் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். திருமண வாழ்க்கையில் கசப்புணர்வை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் மனைவியால் ஏற்படுகின்ற வருகின்ற பொருளாதாரத்தில் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். மனைவிக்கென குடுக்கல் வாங்கலில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்ட வண்ணமாகவே இருக்கும். எனவே ஜாதகரின் வருமானத்தை பிடுங்கிக் கொள்வதோ அல்லது வேறு வழிகளில் பணத்தையோ வேறு வழிகளில் தனது சேமிப்புகளை எங்காவது கொடுத்துவிட்டு பொருளாதார சிக்கல்களை சந்திப்பதோ அல்லது கடந்த காலங்களில் சுக்கிரதசை வரும் பொழுது இளம் வயதில் ஏற்பட்ட பழக்க வழக்கங்களால் ஜாதகர் ஜாதகியோ குழப்பங்களை சந்திக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். இங்கு நன்மைகள் குறைவு. சுக்கிரன் அஷ்டமாதிபதியாகி லக்னத்தில் இருக்கும் பொழுது ஜாதகர் பாக்கியங்கள் சுக்கிரனால் பாக்கியங்களை பெற்று அதன் மூலம் துன்பத்தை அனுபவிப்பார். எனவே இங்கு 40% சுபபலன் இருக்கும், 60% மீன லக்னக்காரர்களுக்கு கெடுபலன் நிச்சயமாகவே இருக்கும். இங்கு ரிஷப துலா ராசியாக வரும் பட்சத்திலும் இங்கு ஓரளவு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். இங்கு சுக்கிரன் வேற ஏதேனும் சுபகிரகங்கள் குருவோடு இணையாமல் குருவின் பார்வையை பெறுவதும் நல்ல பலன் இருக்கும். இங்கு ஆறாம் அதிபதியின் இணைவையோ புதனின் இணைவையோ பெற்று அமர்கின்ற பட்சத்தில் இங்கு திருமண வாழ்க்கை கேள்விக்குறியாகின்ற தன்மை கொடுப்பார். 6, 8ஆம் அதிபதிகளோடு புதன் இணைவார். சுக்கிரனும் இங்கு மாரக ஆறாம் அதிபதியோடு இணைவது இங்கு சுக்கிரனின் யோகத்தை கெடுத்து அவயோகமாகவே மாறிவிடும். எனவே சுக்கிரன் தனிச்சு லக்னத்தில் இருந்தாலும் தனது காரக ரீதியான மனம் சார்ந்த விஷயங்கள், பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பு, கடந்த கால மனக்குழப்பத்தினால் உடனே ஏற்படுகின்ற திருமணத்தினால் பழைய விட்டுப்போன பழைய நண்பர்களின் மூலமான துன்பம் இது போன்ற கெட்ட ஆதிபத்திய விஷயங்களை அதிகமாகவே கொடுப்பார். எனவே இங்கு லக்னத்தில் சுக்கிரன் குருவின் பார்வை பெற்று அமர்வது நல்ல பலனாகவே இருக்கும். எனவே இங்கு லக்னத்தில் அமர்கின்ற சுக்கிரன் ஆணுக்கோ பெண்ணிற்கோ திருமண தாமதத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். திருமணத்தை கொடுத்து கெடுக்கவும் செய்வார். எனவே தாரதோசையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இங்கு லக்னத்தோடு புதன் இணைந்தாலும், புதன் 12இல் மறைந்தாலும், அல்லது சூரியன் அல்லது கும்பத்திலோ அல்லது மீனத்திலோ மேசத்திலோ இருந்தாலும் இங்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி மாரகாதிபதிங்கிற தன்மை இங்கு ஏற்பட்டுவிடும். எனவே மீன லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் தருகின்ற மாளவிய யோகம் சற்று அசுப பலனை மிகுதியாக ஏற்படும் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவில் மற்றொரு யோகங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.